மனிதனானவன் பூமியை தாண்டியிருக்கும் பகுதிகளை ஆய்வு செய்வதிலேயே மும்முரமாக இருந்து வருகிறான். இதன் காரணமாக சூரிய குடும்பத்தில் உலாவும் அனைத்து கோள்களையும் விண்கலங்கள் மூலமாக ஆய்வு செய்ய திட்டமிட்டு சூரிய குடும்பத்தின் பிரதான எல்லை வரை சென்று ஆய்வு நடத்தியிருக்கிறான். எனினும் ஆய்வுகள் அனைத்தும் மேலோட்டமாக மேற்கொள்ளப்பட்ட காலமானது மறைந்து தற்போது ஒவ்வொரு கோளையும் துல்லியமாகவும் மிக நெருக்கமாகவும் ஆய்வு செய்ய தொடங்கியிருக்கின்றன. அமெரிக்க விண்வெளி அமைப்பான நாசா இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் நாள் வியாழன் கோளினை ஆய்வு செய்வதற்காக ஜூனோ என்கிற விண்கலத்தை ஏவியது. சரியாக ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் மைல்களை கடந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் நாள் ஜூனோ விண்கலமானது வியாழன் கோளின் சுற்றுவட்ட பாதைக்குள் நுழைந்தது. வியாழன் கோளினை மிக நெருக்கமாக சுற்றி வரும் ஜூனோ வியாழனின் காந்த புலத்திலிருந்து வெளிவரும் கதிர்வீச்சு புயலினை எதிர்கொள்ள வேண்டி வரும். இச்சவாலை முறியடித்து ஆய்வுகளை சிறப்பாக மேற்கொண்டால் மட்டுமே ஜூனோவின் திட்டம் முழுமையானதாக ஏற்றுக்கொள்ளப்படும். வியாழன் கோளில் வீசி வரும் கதிர்வீச்சு புயலிலிருந்து அதிக ஆற்றல் வாய்ந்த துகள்கள் அப்புயலில் ஒளியின் வேகத்தில் பயணிப்பதோடு சூரிய குடும்பத்திலேயே கடுமையான கதிர்வீச்சு வியாழனில் தான் இருந்து வருகிறது. ஆகையால் வியாழன் கோளினை ஆய்வு செய்து வரும் ஜூனோ விண்கலமானது கதிர்வீச்சு அபாயத்திலிருந்து தப்பிக்க கடுமையான மற்றும் பாதுகாப்பான கம்பிவட அமைப்பினை பெற்றிருப்பதோடு உளரி தகட்டினையும் பாதுகாப்பு வளையமாக பெற்றுள்ளது.
மேலும் விண்கலத்தின் மூளையாக செயல்பட்டு வரும் அதனது கணினியானது டைட்டானியத்தால் போர்த்தப்பட்ட கவச பெட்டகத்தில் இருந்தவாறு செயல்படும்படி உருவாக்கப்பட்டுள்ளது. இதனது எடை மட்டுமே சுமார் நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோகிராம் ஆகும். முப்பது முறை வியாழன் கோளினை சுற்றி வந்து அமோனியா மற்றும் ஹைட்ரஜன் சல்பேட்டினால் உருவான மேகங்களை கடந்து வியாழனின் நிலப்பரப்பினை ஆய்வு செய்ய முற்படும் கோளின் இரு துருவத்திலும் தெரிய வரும் ஒளிக்கீற்றுகளைப் பற்றி ஆராய்ச்சி மேற்கொள்ளும். கூடவே கோளின் தோற்றம் குறித்தும் அமைப்பு பற்றியும் வான்வெளி மண்டலங்கள் மற்றும் அதனது காந்த புலம் என அனைத்தை பற்றியும் பூமிக்கு உடனுக்குடனே ஆராய்ந்த தகவல் அனுப்பும். சூரியனிலிருந்து ஐந்தாவது கோளாக இருக்கும் வியாழன் கோளானது ஒரு வாயு கோளாகும். பூமி மற்றும் செவ்வாய் கோள் போன்று பாறை கோளாக இல்லாமல் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. என்னதான் ஆண்டாண்டு காலமாக வியாழன் கோள் குறித்த ஆய்வினை ஆய்வாளர்கள் மேற்கொண்டு வந்தாலும் இதுநாள் வரையில் வியாழன் கோளின் நடுவில் என்ன உள்ளது என்பதை எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் வியாழன் கோளானது தற்போது சுற்றி வரும் பகுதியில் தான் உருவானதா அல்லது சூரிய குடும்பத்தின் ஏதோ ஒரு பகுதியில் உருவாகி தற்போது இருக்கும் இடத்திற்கு வந்ததா என்பதை ஆய்வாளர்களால் உறுதி செய்ய முடியவில்லை. இதனது ஆய்வு முடிவுதான் வியாழனில் உள்ள கடலலை மேகங்கள் மற்றும் வண்ணக்கோடுகள் தெரிவதை வைத்து சூரிய குடும்பத்தில் சூரியன் உருவான பின்புதான் வியாழன் உருவாகியிருக்கும் எனலாம்.
இதனது ஆய்வு முடிவுதான் பூமி மற்றும் ஏனைய சூரிய குடும்பத்து கோள்கள் எவ்வாறு உருவாகியிருக்கும் என்பதை தெரியப்படுத்தும். ஜூனோவை பொறுத்தவரையில் அது வியாழனில் சேகரிக்கும் தகவலினை பூமிக்கு வானொலி சமிக்கையாக வந்து சேர்ந்திட சுமார் நாற்பத்தெட்டு நிமிடங்கள் பத்தொன்பது நொடிகள் தேவைப்படும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் இருபது மாதங்கள் வரை வியாழனில் பணியில் இருக்கப் போகும் ஜூனோ சுமார் ஒன்பது வகையான கருவிகளை தன்னுடன் எடுத்துச் சென்றுள்ளது. அக்கருவிகள் வியாழனில் உள்ள ஈர்ப்பு விசை மற்றும் அதன் காந்தப்புலம் போன்றவைகளை ஆய்வு செய்வதோடு அதன் வான்வெளி மண்டலத்தில் எவ்வளவு நீர் உள்ளது போன்றவைகளையும் கண்டறிய உள்ளது. ஜூனோவில் உள்ள கிராவிட்டி சிஸ்டமானது வியாழனின் பெரும்பான்மையினை ஆய்வு செய்யும். நுண்ணலை ரேடியோ மீட்டரானது வெப்ப உமிழ்வினை அளக்க பயன்படும். மேக்னட்டோமீட்டர் வியாழனில் உள்ள காந்தப்புல பகுதிகளை அளவிட பயன்படும். துகள்கள் கண்டறியும் சாதனமானது ஆற்றல் வாய்ந்த துகள்களின் அளவினை கண்டறிய உதவும்.
மேலும் விண்கலத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் கருவியானது பிளாஸ்மா மற்றும் வானொலி அலைகளை கண்டறிய பயன்படுகிறது. நிரல் வரைவியானது புற ஊதா கதிர்களின் உமிழ்வினை அறிய உதவுகிறது. அகச்சிவப்பு ஊடகமானது எங்கெல்லாம் ஒளிக்கீற்றுகள் உள்ளது என்பதை கண்டறிய உதவும். இதில் உள்ள வண்ண புகைப்படக் கருவியானது வியாழனில் என்ன இருக்கிறதோ அதனை அப்படியே படம் பிடித்து காட்டும். இறுதியாக இதில் இருக்கும் சூரிய வெப்ப தகடுகளானது சூரிய ஒளியினை போதிய அளவு பெற்று அதன் மூலம் விண்கலத்தின் சாதனங்கள் செயல்பட வழிவகுக்கும். மூன்று சூரிய வெப்பத்தகடுகளை பயன்படுத்தி சுமார் ஐநூறு வாட்ஸ் வரையிலான மின்சாரத்தினை உற்பத்தி செய்யும். ஐரோப்பிய விண்வெளி அமைப்பானது ரொசெட்டா என்கிற விண்கல்லுக்கு அனுப்பி சோதனை நிகழ்த்திய போது ஏற்பட்ட இடர்கள் எதுவும் ஜூனோவில் நிகழாதவாறு நாசா பார்த்துக் கொண்டுள்ளது. ஜூனோ வியாழனுக்கு அனுப்பப்பட்டதற்கான மூல காரணம் அங்கு நீர் இருப்பினை ஆய்வு செய்ய வேண்டியும் பெரும் புள்ளி ஒன்று சிவப்பாக தெரிந்தது என்னவாக இருக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டியும் அது சுருங்குவதற்கான காரணத்தையும் கண்டறியவும் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் பூமியின் துருவப் பகுதிகளில் தெரியும் ஒளிக்கீற்றுகளுக்கு சூரிய புயல் காரணம் எனில் வியாழனின் துருவப் பகுதிகளில் தெரிய வரும் ஒளிக்கீற்றுகளை அதனது சுழற்சி வேகமே காரணமாக பார்க்கப்படுகிறது.
வியாழன்தான் சூரிய குடும்பத்திலேயே மிக வேகமாக சுழலும் கோளாகும். பத்து மணி நேரத்தில் அது தனது ஒரு சுழற்சியை முடித்து விடுகிறது. இதுவரை எந்த ஒரு ஆய்வுக்களமும் ஜூனோ வியாழனை அடைந்த அந்த இடத்தை அடைந்ததில்லை. எனினும் அதனது செயல்பாடு வரும் நாட்களில்தான் தெரிய வரும் என்பதோடு வியாழன் குறித்த புதிய தகவல்களும் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பூமியை தாண்டியிருக்கும் கோள்களை ஆய்வு செய்ய ஆயத்தமாகி அதனை முன்னெடுக்கும் மனிதன் பூமிக்குள் இருக்கும் மர்மங்களை களைய பெரிதாக ஆர்வம் கொள்வதில்லை. அதனால்தான் பிரமிடுகள் குறித்த மர்மமானது பல ஆண்டுகளை தாண்டியும் இன்னமும் நீடிக்கிறது. இருக்கும் பிரமிடுகளின் மர்மங்களை தீர்ப்பதற்குள்ளாகவே மிக பெரியதொரு பிரமிடானது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடலடியில் களமிறங்கி ஆய்வாளர்கள் எவரும் இதனை கைப்பற்றவில்லை. கூகுள் எர்த்தினை பயன்படுத்தி அதில் தெரிய வரும் காட்சிகளை ஆதாரமாக கொண்டே பூமியின் கடலுக்கு அடியில் பிரமிட் இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தனை காலம் இல்லாமல் திடீரென தற்போது மட்டும் இக்கண்டுபிடிப்பு நிகழ்ந்ததற்கான காரணம், கடலடியின் ஒரு பகுதியில் திடீரென எழும்பிய ஒளிவெள்ளமானது கடலடியில் அப்படி என்ன ஒளி என ஆய்வு செய்ய முற்பட்ட போதுதான் ஆய்வாளர்களால் அது பிரமிட் எனவும் அங்கிருந்து ஏதோ ஒரு பொருள் வெளியேறுவதையும் பார்த்துள்ளனர்.
அவ்வாறு வெளியேறிய அப்பொருள் பறக்கும் தட்டு என சொல்லப்படுகிறது. பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் வடக்கு மேற்காக அடி ஆழத்தில்தான் மிகப்பெரியதொரு பிரமிடானது இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சுமார் எட்டு புள்ளி ஐந்து மைல்கள் அளவில் மிகப்பெரியதொரு பிரமிடாக உருவாக்கப்பட்டிருந்த அச்சுவடுதான் வேற்றுக்கிரகவாசிகள் தங்களது பறக்கும் தட்டுகளை தரையிறக்கும் பகுதியாக பயன்படுத்தி வருகிறதா என்கிற சந்தேகமும் ஆய்வாளர்கள் மத்தியில் எழும்பியுள்ளது. மார்செலோ இகாஸ்டோ என்கிற அர்ஜென்டினா ஆய்வாளர்தான் கடலடியில் இருக்கும் பிரமிடை முதன் முதலாக கண்டறிந்தது. எனினும் கண்டறியப்பட்ட பிரமிட் பண்டைய கால மனிதன் பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் வாழ்ந்ததற்கான ஆதாரமா அல்லது மனிதன் அல்லாத உயிரினம் பூமியில் மனிதனின் பார்வையிலிருந்து ஒளிந்து ஆய்வு செய்து வரும் வேற்றுக்கிரகவாசிகளா என்பதை வருங்காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் கண்டுபிடிக்கப்பட்ட பிரமிடானது மெக்சிகோவில் உள்ள மாயன் மற்றும் அஸ்டெக் பிரமிடுகளுக்கு அருகிலேயே உள்ளது. வேற்றுக்கிரகவாசிகள் குறித்து ஆய்வு செய்து வரும் ஸ்காட் சி வாரிங் கடலடி பிரமிடுக்கும் வேற்றுக்கிரகவாசிகளுக்குமே ஒரு சேர தொடர்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார். என்னதான் பண்டைய காலத்து பிரமிடுகள் மனிதனால் கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் மிக பெரியதொரு பிரம்மாண்ட படைப்புகளை வேற்றுக்கிரகவாசிகளால் மட்டுமே கட்டமைத்திட முடியும் என்பதோடு கடலடி பிரமிடையும் கட்டமைத்ததே வேற்றுக்கிரகவாசிகள்தான் என்கிறார் ஸ்காட் சி வாரிங்.
கடலடியில் ஒளிவெள்ளத்துடன் தரையிறங்கியது பறக்கும் தட்டாக இல்லாமல் போனாலும் அது வேற்றுக்கிரகவாசிகளின் இயங்குதளம் என்பதை மட்டும் உறுதி செய்துள்ளார். எட்டு புள்ளி ஐந்து மைல்களை அளவாக கொண்டிருக்கும் இதுதான் உலகிலேயே பிரம்மாண்ட பிரமிடாகும். என்னதான் ஆய்வாளர்கள் கடலடி பிரமிடு குறித்து பல வகையில் அடுக்கடுக்காக வேற்றுக்கிரகவாசிகளுடன் தொடர்புபடுத்தி இருந்தாலும் எதுவுமே இதுவரை கடலுக்குள் சென்று ஆய்வு செய்யப்படவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். கடலுக்குள் எந்த ஒரு சாதனத்தையும் கொண்டு செல்லாமலேயே கடலடியில் தனித்தீவு உள்ளதாகவும் வேற்றுக்கிரகவாசிகள் அங்கு இருப்பதாகவும் தெரிவிப்பது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. எதுவாக இருப்பினும் அனைத்துமே ஆய்வுகளின் அடிப்படையில் நிரூபணமானால் மட்டுமே தகவலினை உறுதிப்படுத்திட இயலும்.